ம்.
அந்த கூட்டில் வந்து அந்த காக்கா போகிற நேரத்தில் முட்டையை விட்டுடும்.
ம். ம்.
முட்டையை விட்ட உடனே அடுத்தது வந்து நேரடியாக அந்த காக்கா கத்தும்.
ம். ம். ம்.
இது முட்டையை விட்டுட்டு போயிடுவாங்க.
ஓ.
காப்பா காப்பாத்துறது காக்கா.
ஆ.
இவருக்கு கூடு கட்ட தெரியாது, கருங்குயிலுக்கு அது தெரியாது, குச்சும் பொறுக்க முடியாது, கம்பியும் எடுக்க முடியாது.
ம். கூடு கட்ட தெரியாது. ஆ. ஆ. ம்.
ஆ,
சரி சரி சரி.
இவர்
ம். குயிலை பிடிச்சிட்டாரு இவர் தான். குயிலை பிடிச்சி குயிலை பிடிச்சி அந்த கூட்டில் அடைச்சிருங்க. ஏய், வாய் இப்படி திறக்குது, வாய் பயங்கரம் திறக்குது.
வயல் தான் வச்சிருக்கேன்.
இது ஒரு.